Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக எச்சரிக்கையான ஒரு நியூஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி புரட்டாசியுடைய பதினாறாம் நாள் புதன்கிழமை மிகவும் எச்சரிக்கையான நாளுங்க. அன்று என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? மகாலயபட்ச அமாவாசையானது வருது. அட் the same time அதே நாளில் சூரிய கிரகணமும் ஏற்பட போகுது. இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணம் மகாலய அமாவாசை நாளில் வருது. அதனால் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற சில டிப்ஸுகளை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ சூரிய கிரகணம் வருவது மகாலய அமாவாசைங்கிறதுனால சில விஷயங்களை நாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதுலேயும் இந்த நாள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். சரி வாங்க, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விதிமுறைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகாலய அமாவாசை சூரிய கிரகணம் புரட்டாசியுடைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. இது மூன்றும் சிறப்புகள் என்று சொல்லலாம். இந்த ஆண்டில் இந்த புதன்கிழமை ஒரே நாளில் இந்த மாதிரி இணைந்து வர்றதுனால இது ஒரு அபூர்வ சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுது. இது மிகவும் அபூர்வமான நிகழ்வு என்று குறிப்பிடப்படுது. பொதுவாக கிரகண நேரத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் மந்திர ஜபத்துக்கும் பலன்கள் இரண்டு மடங்காக கிடைக்கும் என்று சொல்லப்படும். அதுவும் முன்னோர் வழிபாட்டுக்குரிய மகாலய அமாவாசையில் சூரிய கிரகணம் வர்றதுனால இது மிகவும் விசேஷமாக கருதப்படுது. இந்த நாளில் உங்களுடைய வேண்டுதல்கள் குறைகள் எதுவாக இருந்தாலும் அதை முன்னோர்களோட சொல்லி முறையிடுங்க. நிச்சயமாக நீங்கள் முன்னோர்கள் கிட்ட சொல்லி முறையிடும்போது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சால்வ் ஆகும். மேலும் சூரிய கிரகணம் இந்தியாவில் இந்த டைம் இரவு நேரத்தில் நிகழ்கிறது. பகலில் நடந்தால் கூட தாக்கமும் அதிர்வலைகளும் அதிகமாக இருக்கும். இரவு நேரத்தில் நிகழ்கிறதுனால தாக்கம் எதுவும் பெருசாக கிடையாது. புனித தலங்கள் உள்ள நீர்நிலைகளில் நீங்கள் தாராளமாக மகாலய அமாவாசை அன்னைக்கு காலையில் வந்து நீராடி சூரியனையும் முன்னோர்களையும் வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பானது. உங்களுடைய பாவங்களும் உங்களுடைய முன்னோர்களுடைய பாவங்களும் தீர வேண்டும் என்று நீங்கள் நீர்நிலைகளில் நீராடி தர்ப்பணம் செய்யலாம். அப்படி செய்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து மோட்சத்தை ஈஸியாக அடைஞ்சிருவாங்க. அவங்க உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க. இந்த நாளில் முன்னோர் வழிபாட்டை முறையாக மேற்கொள்வது மிக அவசியம் என்று உங்களுக்கு குறிப்பிடப்படுது. ஸோ இந்த அவசியமான முன்னோர் வழிபாடு தாராளமாக மகாலயபட்ச அமாவாசை என்று காலையில் வந்து செய்யலாம். சூரிய கிரகணம் இரவு வேளையில் தான் நடக்கிறதுனால எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதாவது ஏதாவது தாக்கம் இருக்கும் கிரகணத்தினால அப்படின்ட்டு கவலைப்படாமல் காலையிலே முன்னோர் வழிபாடெல்லாம் செய்திடுங்க.
பொதுவாக மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என சாஸ்திரங்களில் சொல்லப்படும். அப்படி செய்ய முடியாதவங்க, முன்னோர் வழிபாட்டை முறையாக செய்ய மறந்தவங்க வருடத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலி அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகள்லையாவது கண்டிப்பாக முன்னோர்களுக்கான தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். இது சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுவாக சொல்லப்படுது. அந்த மாதிரி நீங்கள் மகாலய அமாவாசையில் நீங்கள் மட்டுமாவது விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் இதுவரை முன்னோர்கள் வழிபடாமல் இருந்த பாவம் நீங்குவதோடு இருபத்தி ஓரு தலைமுறை முன்னோர்கள் சொர்க்கத்தை அடைவார்கள் என சாஸ்திர முறைகளில் சொல்லப்படுது. அப்போ இந்த மகாலய அமாவாசை எந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஸோ புரிஞ்சு இந்த அமாவாசையில் கண்டிப்பாக வந்து முன்னோர் தர்ப்பணம், விரத வழிபாடெல்லாம் செய்யாமல் இருக்காதீங்க. முன்னோர்களுடைய இறந்த திதி தெரியாதவங்க, முன்னோர்களுடைய பெயர் தெரியாதவங்க, இதுவரை முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளாமல் இருந்தவங்க ஆகிய அனைவருமே இந்த மகாலய அமாவாசையில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த நாளில் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வந்து ஏற்பதாக ஐதீகம். அதனால் நம்ம மகாலய பட்சத்தில் இந்த அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்து தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பானது என சொல்லப்படுது. சூரிய கிரகணம் வருது, அதனால் தர்ப்பணம்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து நீங்கள் நினைக்க வேண்டாம். சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் தான் நடைபெறுது, தர்ப்பணம் நீங்கள் காலையில் தான் கொடுக்க போகிறீங்க. ஸோ தாராளமாக தர்ப்பணம் கொடுக்கலாம், சிறப்பானது. சூரிய கிரகணத்தோடு மகாலய அமாவாசை வருவது ரொம்ப ரேரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்திருக்கு. இந்த ஆண்டு வரக்கூடிய மகாலய அமாவாசை பல வகையில் மிகவும் விசேஷமானது. இந்த ஆண்டு மகாலய அமாவாசை அக்டோபர் ரெண்டாம் தேதி வருது. இது புரட்டாசியுடைய பதினாறாம் தேதி அன்னைக்கு புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை. அது மட்டுமின்றி இந்த நாளில் இந்த ஆண்டுடைய கடைசி இரண்டாவது சூரிய கிரகணமும் சேர்ந்து வருது. அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு மேலே துவங்கி அக்டோபர் மூணாம் தேதி விடியற்கால மூணு மணி வரைக்குமே சூரிய கிரகணமானது நிகழ இருக்கு. இதுதான் இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணம். இது இந்தியாவில் தெரியாது என்றாலும் மகாலய அமாவாசை நாளில் கிரகணம் நிகழ உள்ளது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. இதுபோல் அமாவாசை நாளில் கிரகணம் இணைந்து வருவது பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இணைந்து வரும் என ஜோதிட நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. அப்போ இந்த டைம் வருவது பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், பல நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான நாள் தான். ஸோ இவ்வளோ நேரம் இந்த அமாவாசை சூரிய கிரகணத்தை பற்றியெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த நாளில் வந்து நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது சொல்லியிருக்காங்க. அதில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க.
ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரியன் முன்னோர்களுக்குரிய கிரகமாக கருதப்படுறாரு. அதோடு கிரகண சமயத்தில் சூரியனால் பூமியில் ஏற்படக்கூடிய அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும். இந்த சமயத்தில் முன்னோர்களை நாம் வழிபடுவதால் அவர்களோடு முழு ஆசையை நம்மளால் பெற முடியும். இதுவரை இருந்த சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். முன்னோர்களுடைய ஆசையால் குடும்பத்தில் நன்மை பெருக துவங்கும். அதனால் ஜோதிட சாஸ்திரத்தின்படி கண்டிப்பாக இந்த நாளில் முறையாக திதி தர்ப்பணம் கொடுக்கணும். புரட்டாசி புதன்கிழமை மற்றும் சூரிய கிரகணத்தோடு இணைந்து வரக்கூடிய மகாலி அமாவாசை நாளில் அதிகாலையில் எழுந்து புனித நீர்நிலைகளில் நீராடுவது மிகவும் விசேஷம். ராமேஸ்வரம், காசி, கயா, திரிவேணி சங்கமம், கூடுதுறை, காவேரி, கங்கை, திருச்செந்தூர் உள்ளிட்ட புனித தலங்களில் நீராடுவது மிகவும் சிறப்பானது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அந்தணர்களுக்கும் ஏழைகளுக்கும் தானம் கொடுக்க வேண்டும். குறைந்தபட்சம் இரண்டு பேருக்காவது இந்த நாளில் உணவளிக்க வேண்டும். அது நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் செய்து சூரியனுக்கு நீர் படைத்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். சூரியன் மகனாக கருதப்படக்கூடிய சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்புறம் பசுமாட்டுக்கு இந்த நாளில் அகத்திக்கீரை, பழம், கருப்பு எள் கலந்த உணவு வழங்குவது சிறப்பு. மேலும் கிரகணம் என்பது இந்துக்களை பொறுத்தவரை சுபகாரியங்கள் செய்ய ஏற்ற காலம் அல்ல என்று சொல்வாங்க. அதே சமயம் கிரகண சமயத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடு இருமடங்கு பலனை தரக்கூடியது என்று சொல்வாங்க. இதனால் முன்னோர்களுக்கு இந்த நாளில் கருப்பையில் கலந்த பிண்டம் பிடித்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது. இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. செய்யக்கூடாதது என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. கிரகணத்தோடு வரக்கூடிய அமாவாசை என்பதனால் இந்த நாளில் சுப காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. புதிய காரியங்கள் எதுவும் துவங்குவது சரியானதாக இருக்காது. இந்த நாளில் யாருடைய வடிவத்தில் வேண்டுமானாலும் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வீட்டுக்கு வந்து நம் தரக்கூடிய உணவு தானம் ஆகியவற்றை ஏற்பார்கள் என்பது ஐதீகம். அதனால் இந்த நாளில் யாரையும் அல்லது எந்த ஒரு உயிரினத்தையும் மனநோகும்படி நடத்தவோ பேசவோ கூடாது. அது ஒரு நிமிஷம் பேசினாலும் ஒரு செகண்ட் பேசினாலும் அது நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு மொத்தமாகவே வந்து ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று சொல்லப்படுது. அதனால் மறக்காமல் இந்த நாளில் இதெல்லாம் செய்யாமல் இருங்க. ஸோ மகாலி அமாவாசையோடு கிரகணத்து வர்றதுனால இந்த நாள் எந்த அளவுக்கு முக்கியமான நாள், இந்த நாள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக அவங்கவுங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த ஒரு நாளில் இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. நீங்கள் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த நாளில் என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு இதை ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய அவேர்னஸ்க்காக வீடியோலாம் வந்து போட்டுகிட்டே இருக்கேன். அதை எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதுவும் சூரிய கிரகணம், மகாலய அமாவாசை பற்றி நிறைய வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.